தெருக்கூத்து வீடியோ ஒன்னோடய வந்தடிய சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், பக்கத்தாலுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வேண்டாம் மயிறு வேண்டாம், போங்கடா. ஆறா நிறுத்துங்கடா தாயாளிங்களா. டேய் நிறுத்துங்கடா, நிறுத்து உன் வாயா வாக்க முடியல. அரா கூத்தாட மாத்தா கையால் பண்ணி வச்சுட்டாவ. வா வாய் அப்படியே எருமை கொலாயிடு.
தெருக்கூத்து வீடியோ ஒன்னோடய வந்தடிய சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், பக்கத்தாலுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வட்டா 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 வட்டா.
வட்டை உளுந்து வட்டை பருப்பு வட்டை உளுந்து வட்டை பருப்பு வட்டை உளுந்து வட்டை பருப்பு வட்டை.
யாருக்கு யார் நீ?
ஏய் ஏய் நாடு கண்டால் கொடுக்க பையனை கத்தியாது உறுதி.
நான் தாங்க பின்னால் மந்திரி.
பின்னால் முந்திரியா பின்னால் மந்திரியா?
பின்னால் மந்திரிங்க.
பின்னால் மந்திரி என்றால் என் சாணி குழாய்க்கு நீ மந்திரியா?
ஏய்
அதுக்கு இல்லைங்க, அவன் செத்துட்டானா வச்சுக்கோங்க, அடுத்த மந்திரி நான் தான்.
அப்படியா?
ஆ
சீக்கிரமாக என் புத்திசாலி மந்திரி எங்கோ சென்று விட்டான். சீக்கிரமாக என் மந்திரி நடித்து வாடா.
ஆ ஆ மந்திரி
ஓ மத்தாளமே
உங்களை ராஜா கூப்பிட்டாரு.
ஆ
உங்களை ராஜா கூப்பிட்டாரு.
வர முடியாத குதிரை சொல்ற அம்மா இராண்டு.
வர முடியாது, வர முடியாது. கேன கூதியா.
ஆ, அவர் அப்படிதானே சொன்னாரு.
டேய், அவன் எங்க இருந்தாலும் சரி, நான் கூப்பிட்டேன்னு சீக்கிரமா கூட்டிட்டு வா.
அவர் உங்களை சீக்கிரமா கூப்பிட்டாரு.
ஆ செம தூங்கிட்டு இருந்தியா? ஒருத்தர் ஒத்து நாங்க வந்தா மந்திரி கல்யாணம் மந்திரி கல்யாணம் ஆயிடுச்சு சொல்லு.
ஆ, மந்திரி கல்யாணம் ஆயிருச்சு.
மந்திரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால வரத்துக்கு டைம் இல்லை.
மந்திரி
எங்கே எங்கே எங்கே?
கழுத்து கண்டார
மந்திரி கல்யாணம் ஆயிடுச்சா, அதனால வரத்துக்கு டைம் இல்லையா?
கொஞ்சமாவது சத்தமா பேச மாட்டேன்
ஏ ஒரு நாளைக்கு இருநூறு ரூபா கேக்குறான். ஏதும்மா காசு வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா உண்டியில் போட்டு வைக்கிறான்.
தம்பி. அவனுக்கு கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, சீக்கிரமாக நான் அழைத்தான் என்று அழைத்து கொண்டு வா.
அந்த மண்டை கொண்டு வந்துடும் கோட்டில நூப்போம்.
கல்யாணம் ஆனாலும் பரவாயில்லையா, சீக்கிரமா கூப்பிட்டாரு.
ஒரே வேட்டி தான் கட்டிட்டாங்களா? அதாவது மந்திரி கல்யாணம் ஆகி அஞ்சு மாதம் ஆகுது.
ஆ, மந்திரி கல்யாணம் ஆகி அஞ்சு மாசம் ஆகுது.
சொல்ல மந்திரி பொண்டாட்டி பத்து மாதம் முழுவாதுரா அவங்க பரவாயில்லையா இருக்கான்னு கூதுன்னு சொல்றோம்.
மூஞ்சி பாக்குது.
அழுத்து கடை சாப்பிட்டு வர
மந்திரி கல்யாணம் ஆகி அஞ்சு மாசம் ஆகுது.
ஏன்டா கண்ணு கலங்குது?
கண்ணு கலங்குன்னு சம்பளம் இரநூறு வாங்கும் போது கண்டால கொடுக்க.
மந்திரி கல்யாணம் ஆகி அஞ்சு மாசம் ஆகுது.
சரி,
மந்திரி பொண்டாட்டி பத்து மாசம் முழுகாம இருக்காங்க. அதனால வரத்துக்கு டைம் இல்லையா?
கல்யாணம் ஆகி எத்தனை மாசம் ஆகுது?
அஞ்சு மாசம்,
மாசமா இருக்கிறது எத்தனை?
பத்து மாசம்.
அது எப்படா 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 என்னடா ஜாதகம் போய் கேட்டு வா.
எப்பட்றா எப்பட்றா? கல்யாணம் ஆகி அஞ்சு மாசம் தானே ஆகுது.
ஆமா,
பொண்டாட்டி எப்படி பத்து மாசம் முழுகாம இருக்கிறாங்க?
அதாவது அவங்க கிட்ட நீ அப்படி கேப்பேடா. மந்திரி அடி வாங்கி அடி வாங்கி மோட்டர் செல்ஃப் எடுக்கல.
மந்திரி அடி வாங்கி அடி வாங்கி மோட்டர் செருப்பு எடுக்கல,
மண்ட கொஞ்சம் மண்ட போச்சு. செருப்பு எடுக்கலன்றா. செல்ஃப் செல்ஃப் எடுக்கல.
செல்ஃபி எடுக்கல,
செல்போன் செல்ஃபி எடுக்கலையா? செல்ஃப் இல்ல. நீ எல்லாம் பழக மாட்ட. செல்ஃப் இல்ல, செல்ஃப் செல்ஃப் எடுக்காதனால பிள்ளை இல்லாத பாவி ஆயிடுவான்
செல்ஃப் பிள்ளை இல்லாதவன் பாவி ஆயிருவான்.
அப்படின்னு போய் சந்தையில போய், ஏ எந்த இல்லையா, சந்தையில போய் அடுத்த பொண்டாட்டி அஞ்சு மாசம் சனியோட கூட்டிட்டு வந்துட்டான்னு போய் சொல்றோம்.
சந்தையில போய் சந்தையில போய்
ஏய் வாடு நமக்கு வீடு நமக்கு பண்ணிட்டான்.
ஏன்டா இருந்து விட்டு இப்படிங்கிற?
அவனுக்கு இருமல் நோவுங்க ரெண்டு நாளா படா செத்து நோவு பண்றான். அவன் மணியெல்லாம் சொன்னா தூக்கி போட்டுட்டு பண்ணிட்டான்.
மந்திரிக்கு மந்திரிக்கு அடி வாங்கி அடி வாங்கி மோட்டர் செல்ஃப் எடுக்கலையா?
ஆ, மோட்டர் செல்ஃப் ஆ ஆ
ஆ என்ன பிள்ளை இல்லாத பாய்
பிள்ளை இல்லாதவன் பாவி நல்லா பிள்ளை இல்லாதவன் பாவி ஆயிடுவான்னு சொல்லி சண்டைக்கு போய்
சந்தைக்கு போய் அடுத்தவன் பொண்டாட்டிய
ஏய் சண்டைக்கா
அடுத்தவன் பொண்டாட்டிய
அஞ்சு மாசம் தனியோட கூட்டிட்டு வந்துட்டாரு.
அடுத்தவன் பொண்டாட்டி மேல ஆசை வைக்கிறவனா கோமாளி சில்ற பையன் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த பொண்டாட்டி மேல ஆசை வைக்காத ஐயோ தலைவர் பையா, சீக்கிரமா உன் பையன் சீ பையன் உன் மந்திரி சீக்கிரமா மன்னன் அழைத்தாருன்னு சொல்லு.
பையன்
ஆ மந்திரி சீக்கிரமா கூப்பிட்டாரு. அவர் சீக்கிரமா கூப்பிட்டாரு.
இவன் போந்தேன்னு நீயே இரு. அதாவது மந்திரி கூட்ட மந்திரி கூட்டு வர்றாரா?
ஆ
அதாவது மந்திரி பொண்டாட்டி பத்து மாதம் முழுவாத இருந்தால திடீர்னு இருந்திருந்தாப்புல
ஆமா, திடீர்னு பிய்யிருந்தாப்புல.
திடீர்னு இருந்திருந்தாப்புல
திடீர்னு இருந்திருந்தாப்புல.
புருஷ வழி எடுத்துக்கிச்சுன்னு போய் சொல்லுவோம்.
எங்கே
மந்திரி பொண்டாட்டி பத்து மாசம் முழுகாம இருந்தாங்க தானே?
என்னடா கெக்க கெக்க கெக்கன்னு ஒரு சத்தம். அந்த ஆளு தூக்கிட்டு வாடா.
ஏய் எங்களுக்கு அங்கிட்ட பிய
சொல்லு சொல்லு சொல்லு.
மந்திரி பொண்டாட்டி பத்து மாசம் முழுகாம இருந்தாங்க தானே?
பத்து மாதம் முழுகாம இருந்தால் திடீர்னு ஆ இருந்திருந்தாப்ல
திடீர்னு இருந்திருந்தாப்புல. பெருசா வேலைய எடுத்துக்கிட்டான். பெருசா வேலைய எடுத்துக்கிட்டான்.
என்னடா சொல்ற
நடுவுல பி நடுவுல பி.
அப்படின்னா?
அப்படின்னா உனக்கு தெரியாத கேன கூதின்னு சொல்றான்.
டேய் சேட்டடா டேய் சேட்டடா டேய்,
ஆ கேட்டாடாவா தெரியாதா?
செவிட்டாடா.
காது கேட்காதா?
ஆஹா
அப்ப எதுக்கு வேஷம் போட்டு விட்டீங்க?
ஏய் அப்புறம் புருஷன் புருஷன் வழி வந்து
அவங்க ஆஸ்பத்திரிக்கு வந்து
ஏய் வாடங்க. டேய் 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 மூட்டாத்து கூடாதுடா தாயே. சாமி ஏடா சாமோ,
ஆச்சு.
నా చిన్న చుక్కులు, నా చింగారు చుక్కులు, నా కొంగాని పిండి.
நான் பத்துப்பீங்களோ
చిన్న ஏய் அதாவது மந்திரி அடி வாங்கி அடி வாங்கி தோட்ட செல்பில் கூட்டி வந்தாரா?
ஆ
அதாவது என் பொண்டாட்டி முழுவாது இருந்தால திடீர் போய் பெரிய ஆஸ்பத்திரி போய், நான் போனா தானே பார்க்க முடியும்.
ஆமா ஆ
பெரிய ஆஸ்பத்திரி போய் டாக்டர் பார்த்துட்டோம்.
ஆ
டாக்டர் சொல்ல பெரிய டாக்டர் பார்த்து மந்திரி ரெண்டு பெட்டி எடுத்துக்கிட்டான்.
பெரிய டாக்டர் பார்த்து மந்திரி ரெண்டு மட்டும் எடுத்துக்கிட்டான்.
ரெண்டு பெட்டி எதுக்குன்னு கேட்பான். பொண்டாட்டி கூட இன்பத்துல பங்கெடுத்தோம்ல, துன்பத்திலும் பங்கெடுக்கணும்
ஆமா, துன்பத்திலயும் பங்கு எடுக்கணும்.
அப்படின்னு சொல்லி ரெண்டு பெட்டி எடுத்துக்கிட்டு இது கரெக்டா சொன்னா பணம் ஐயாயிரம் கொடுப்பான். திருமா சாமி தம் கட்டு நீ ஒண்ணு நாளைக்கு சேர்த்து போயிருவா.
அதனால இருமா இருமா ரெண்டு பெட்டு எடுத்து மந்திரி ஒரு பெட்ல படுத்துக்கிட்டான்.
ரெண்டு பெட் எடுத்து மந்திரி ஒரு பெட்ல படுத்துக்கிட்டான்.
மந்திரி பொண்டாட்டி ஒரு பெட்ல படுத்துக்கிட்டான்.
மந்திரி பொண்டாட்டி ஒரு பெட்ல படுத்துக்கிட்டான்.
மந்திரி பொண்டாட்டிக்கு இடுப்பு வலிக்காம இருக்கிறதுக்கோசரம்
மந்திரி பொண்டாட்டி வலிக்காம இருக்கிறதுக்கோசரம் மந்திரி முக்க
மந்திரி முக்க பணம் ஐயாயிரம் கொடுப்பா, கரெக்டா வாங்கிட்டு வரணும். மந்திரி முக்க மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க,
மந்திரி முக்க மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க
இங்க பெக்க இல்ல, மந்திரி பொண்டாட்டி அங்க ஆஸ்பத்திரி குழந்தை பெக்க, அந்த உதரத்தை நீ கேன கூதி மண்டி போட்டு நக்க. ஏ பணம் ஐயாயிரம் வாங்கிட்டு வரணும், கேரண்டி கொடுப்போம்.
பரவாயில்ல.
நான் சின்ன பிங்களோ, நான் சிங்கார பிங்களோ.
நான் பெத்த பிங்களோ
ஏய் என்னாச்சு?
வந்து
ஒரு ஒரு சப்பேரான வரலாம் வரப்ப மண் போட்டு
என்னடா சொல்லிருக்கிற?
என்னடா சொன்ன?
மறந்துட்டியா? மந்திரி முக்க மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க,
மந்திரி முக்க மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க
அந்த உதரத்தை கேன கூதி மண்டி போட்டு நக்க.
அந்த உலகத்தை கேன குதிரை.
நான் ராவண.
சொல்லு சொல்லு.
மந்திரி பொண்டாட்டி வலிக்காம இருக்கிறதுக்கோசரம்
ஏய்
ஆ
மந்திரி முக்க மந்திரி முக்க
யா இது இடத்துல சரி சரி.
நல்லா பண்ணும்.
ஆ ஆ
மந்திரி முக்க இன்னும் நல்லா பண்ணும்.
ஆ ஆ ஆ உட்காரு உட்காரு.
நல்லா உட்காரணும். மந்திரி முக்க
மந்திரி முக்க
ஏய் ஆளு பருப்பு சோமாறு திங்கும் போதே தெரியும்டா தாயலே. கண்டார ஓத்தவளை யார் வாங்குது பாரு எப்படி தேகட்டுற சத்தம் கூட இப்படி வராது பேரளவெல்லாம். ஏய் நீ எல்லாம் வீட்டுல படுத்தீங்கன்னா வீடு இடிஞ்சு போயிடும். நீ வீட்டுல படுக்காத.
மந்திரி முக்க
மந்திரி முக்க.
நல்லா பண்றா.
பண்ணுடாவா ஒரே கையில சொலண்டி எரிச்சு விடுவாமா.
மந்திரி முக்க
மந்திரி
ஏய் ஏய் இந்த சீன் வேணாம்டா. ஐயோ இவ்வளவு கஷ்டம் சொன்னா.
மந்திரி முக்க
மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க
மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க.
அந்த உலகத்துக்கு கேன குதிரை மண்டி போட்டு
யாரா கேன
அடிக்கிறோம்.
என்னதா? ஏண்டா டேய், நான் உயிரோடு இருக்கும்போது உன்னை அடிச்சிருக்கிறான்னா ஏண்டா டேய், இன்னொரு அடி பேசுனா அடிச்சு விட்டோம், நீ பேசுனா அடிச்சு விட்டோம். இனிமேல் நீ பேசக்கூடாது, ஊமையா இருக்கணும். ஊமையா நான் எப்படி தலை ஆடணும் அதே மாதிரி தலையை மட்டும் தான் ஆடணும். வேன்னு சொல்லக்கூடாது, தலையை மட்டும் தான் ஆடணும். நான் பணத்தை வாங்கி கொடுத்துறேன், நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா. டேய், நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வாடா.
யாரங்கே? எங்கே?
நான் இங்கே
எங்கே போனாய்?
டீ கூதி மண்டல் கூதி டீ குடிக்க போனேன்.
ஏண்டா டீ கேட்டா இங்கே கொண்டு தருவாங்களே.
இல்ல இல்லைங்க, நான் அங்கேயே வரச்சாயா குடிக்கிறாளுங்க.
அப்படியா? ஏய், அப்படி இருந்தாலும்
ஓ, எப்படி இருந்தாலும் எப்படியோ டீ கடைக்காரர் வாங்கிட்டு தான் போவாரு.
ஆமா, நான் வந்திருக்கிறது கூட தெரியாமல் படிக்கு உனக்கு டீ அவ்வளவு முக்கியமா போச்சாடா?
ஏங்க டீ குடிக்கிட்டு வரலான்னு போனங்க.
ஏய், உன்னை கூட்டிட்டு சொல்லி பின்னால் மந்திரி வந்து விட்டுறேன்.
என்ன போச்சுக்கு பின்னாலியா?
நீ செத்ததுக்கு அப்புறம் அவன் அவன் தான் மந்திரி.
எந்த நாய் வரலைங்க, வல்லுங்கிறேன் வரல.
அப்படியா? ஏய் நில்ற அப்படி பார், போய் மந்திரி இடத்துல போனாயா? நான் கூப்பிட்டேன்னு கூப்பிட்டியா? ஏய், மந்திரி இடத்துல போனியா இல்லையா? நான் கூப்பிட்டேன்னு சொன்னியா இல்லையா?
ஏடா கூப்பிட?
டேய், உங்க கூத்து வேணாம், உங்க கூலி வேணாம்டா.
டேய் வா, டேய் டேய்,
தம்பி கூத்து வேண்டாங்கிற சரி, அதே அதான்டா வேண்டாங்கிறா.
அவனுக்கு இப்பதான் பத்து
ஒரு அஞ்சாறு வாங்கி தரேன், எங்க ஊருக்கு வா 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 பறித்து திம்ப.
அது இல்ல, உங்க கூத்து வேணாம், உங்க கூலியும் வேணாம்.
ஏய் ஏய் ஏய்
செவட்டு குக்கலாட்டு வண்டி.
டேய் டேய், காலையில அந்த இருநூறு ரூபா வாங்காத போயிடணும். இப்போ வண்டி ஏற்பாடு.
யாருக்கு?
நான் இங்க வேற வரலாம்.
டைமண்ட் ரம்மு.
என்ன மயிருக்கு வாய அப்படியே ஆ திறக்கிறாங்க அப்படியா.
என் வீரம் அப்படிடா.
சாமியா, நான் ஏதாவது சொல்றாங்க தப்பாக நினைச்சுக்காதீங்க, யாராவது தப்பாக நினைச்சுக்காதீங்க.
ஆ ஆ
ஒரு ஆள் முடக்காட்டு ரேசி போக்கடா விட்டு புத்தி தான் புத்தோஸ்.
எப்படா அழகு?
அதான் இன்னும் ரேசி போக்காடு போ
நான் முன்ன காட்டணும். டேய், எப்படா அழகு?
போய். அழகா உன் அழகா பார்த்தா எங்க பாட்டியா கொலாயாட்டு இருக்குதுங்க.
அழகா எங்கேயா பாத்துக்க தெரியுமா?
எங்க எங்க?
எங்கேயா பாத்துக்கிறேன். நானெல்லாம் இந்த மாதிரி சின்ன பையனா இருக்கும்போது எங்க பா பாட்டியா வந்து செத்து போச்சுங்க.
ஆ ஆ
எங்க பாட்டியா செத்த உடனே எங்க பேரன் கூட நாங்கெல்லாம் பத்து பன்னெண்டு பேராட்டு இருந்தோம்.
ஆ சரி.
பத்து பன்னெண்டு பேராட்டு இருந்தோமா.
ஆ
அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பாட்டியா செத்து போயிட்டா இந்த என்ன பண்ணுவாங்க, நெய் பந்தம் கொடுப்பாங்க.
ஆமா ஆமா.
நெய் பந்தம். இந்த பெரியவங்க எல்லாம் நெய் பந்தம் எங்க சுத்தணும் கொஞ்சம் சரியில்லாத சுத்தி விட்டாங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் சுத்தி எங்க கையில கொடுத்துட்டாங்க. எங்களை எல்லாத்தையும் எங்க பாட்டியால சுத்தி வரிசையா தண்ணி குளிப்பாட்டி கொண்டு போய் வரிசையா நிக்க வச்சாங்க பாரு.
ஆ ஆ
என்ன கொண்டு போய் காமாட்டில் நிறுத்தி விட்டாங்க.
ஆட்டியப்பா.
காலுக்கு நேரம் நான் தான் நிக்கிறேன்.
ஆ ஆ
அப்புறம் அந்த காலு கட்டு கட்டினவங்க எங்க கொஞ்சம் போதையில லூசா கட்டி விட்டாங்களா.
ஆ ஆ
லூசா கட்டிட்டாங்க.
ஆ
நெய் பந்தத்தை இப்படி புடிச்சுக்கிட்டு நின்னம் பாரு, நின்னம் பாரு, அப்படியே காலு விரைக்க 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 எங்க பாட்டியா காலு கபரு அவந்து டிமின்னு போயிடுச்சு.
ஆ ஆ
டிமின்னு காலு போச்சு பாருங்க.
ஒண்ணு
அங்க பாத்துங்க உங்க பாட்டியா மண்டலக்குங்க.
இல்ல, நீ நிக்கிறது கால் மேட்ல, உங்க பாட்டியாக்கு காலு படாரு பிரியுது.
ஆமா ஆமா,
கால் மேட்ல இருந்துட்டு மண்டபடி எப்படி பார்த்த?
அப்படி அந்த அளவுக்கு கண்ணு உயரமா இருந்திருக்குன்னு நான் அது.
நீ மண்டபடி பாக்கல. ஆமா, வேற. சரி, போனால் போகட்டும்.
ஆ
இன்னும் ஆட்சி வைத்தாங்க பெரியவர்களும் வேறு மதிப்பிற்குரிய தாய்மார்களும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ராஜசபைக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளலாம்.
ஆ ஆ ஆ ஆ.